அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
ஹலோ.
ஆமாம் மச்சான். அப்படியா?
ஹலோ.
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 ஏ எங்கடி இருக்க?
நான் உன் பக்கத்துல தானே இருக்கேன். பக்கத்துலயே வச்சுட்டு போய் எங்க இருக்க எங்க இருக்கேன்னா?
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
ஹலோ.
ஹலோ ஹலோன்னா பக்கத்துலயே வச்சுட்டு ஹலோ ஹலோன்னா நான் என்ன பண்ணிட்டோம்?
பக்கத்துல வச்சுட்டா?
ம்.
நீ யாரை பாத்துடா பேசுற?
ஆமாம் மச்சான், அந்த டேபிளுக்கு பக்கத்துல இருக்கும் பாருடா. கம்ப்யூட்டர் இருக்குல்ல.
ஹலோ. ஏய் எங்கடி இருக்கீங்க?
நான் இங்கே தாண்டி இருக்கேன்.
இங்கதான் இருக்கீங்களா?
இங்கே தான்டா. அதாவது நான் வந்து நம்ம ஆஃபீஸுக்கு பின்னாடி தான்டா இருக்கேன். நீங்க அங்கே என்ன பண்ணி பக்கத்துல தானே இருக்கு, தொலை வேண்டியது தானே.
ஏய் ஹலோ, இங்க வேற கிராஷ் டாக் வந்துட்டே இருக்குடி. ஹலோ.
கிராஷ் டாக்கா? லைஃப் டாக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். லைஃப் டைம் ஃப்ரீ டாக்குன்னு நினச்சேன்.
லைஃப்டா?
நைஸா பேசி லைன் போடுறியா? படா.
சரி, ஆ சரி மச்சான். அல்ல அதுதான், அது இல்லை மச்சான், என் ஆள் கூட வந்தேன் பார்த்துட்டு.
ஹலோ.
ஆமாம் மச்சான், நானும் என் ஆள் தான் உட்காந்துட்டு இருக்கேன்.
ஹலோ.
இல்லை இல்லை, அவள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கா.
ஹலோ. ஹலோ. ஏய் எவ்வளோ நேரம்டி ஆகும் வர்றதுக்கு?
கோவம்லாம் படக்கூடாது. அந்த பச்சை கலர் மூக்குத்திக்கு பதில் ப்ளூ கலர்ல போட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்குமே. ஆ ஹலோ. ஆமாம் மச்சான், அந்த மூக்குத்தி மட்டும் அப்படியே இப்படி தள்ளி.
டேய், போனே இல்லாம வெறும் வயர்ல எவ்வளவு நேரம் பேசிட்டு இருப்ப? போடா.
யார்கிட்ட பேசுறீங்க?
என்னங்க?
யார்கிட்ட பேசுறீங்க?
இல்லைங்க, ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணாப்புல.
ஃப்ரெண்டா? காட்டுங்க பார்க்கலாம் ஃப்ரெண்டான்னு.
இந்த பாருங்க, ஃப்ரெண்டு தாங்க ஃபோன் பண்ணாப்புல. அதுதான் மூக்குத்தி எங்கே போகிறதுன்னு கேட்டார். என் பக்கத்தில் இருக்க பொண்ணு அழகாக போட்டிருக்கு, நீ அந்த மாதிரி போட்டுக்கோடான்னு.
என்னை பத்தி நீங்க எங்க சொல்றீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட?
உங்களை பற்றி சொல்லுங்க, என் லவ்வரை பற்றி பேசிகிட்டு இருந்தேன்.
ஆ உங்க லவரை பத்தி பச்சை குழம்பு குத்தி நான் தானேங்க போட்டிருக்கேன்.
இந்த டிசைன் எங்கேயுமே கிடைக்கும். எங்கே வாங்குனீங்க?
ஏங்க உங்க ஆள்கிட்ட தோடு வாங்கி கொடுக்கணும், உங்க ஆள்கிட்ட போக வேண்டியதானேங்க.
ஒரு நிமிஷம் மச்சான்.
என்னங்க அது
இல்லை மச்சான், என் ஆள் தான்.
ஆளா?
இல்லை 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 மச்சான், கொஞ்சம் சின்ன சண்டை, அதனால அப்படி பேசுகிறா. சரி இரு.
ஏங்க
ஆ சரி மச்சான், நான் பேசுகிறேன், இருக்கு.
என்னங்க பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆளுன்றீங்க என்ன போயிட்டு போன்ல.
யானை யாழ் தான், யாழை சொன்னேங்க, உங்களை சொல்லுங்க.
ஏன் ஆளுன்னு புரியல எனக்கு. என்ன என்ன
யாழ் யாழை சொன்னேங்க.
உங்க ஆளை சொன்னீங்களா?
ம்,
நீங்க என்னதான் சொல்றீங்க? நான் தானேங்க தோடு அப்படி போட்டிருக்கேன்.
ஏழை சொன்னேங்க நான். என் ஆளுக்கு இந்த மாதிரி தோடு வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா கிடைக்கல. சரி, இந்த மாதிரி தோடு போட்டவங்க என் ஆளாக வச்சுக்கலாமான்னு பார்க்குறேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஐயோ கடவுளே, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் இல்லைங்க.
நான் நினைக்கவே இல்லையே, நான் சூப்பராக நினச்சிருக்கேன் உங்களை.
நீங்க நினைக்கவே இல்லையா?
பற்றி போட்டுருக்கீங்க ப்ளூவாக தெரிஞ்சா ப்ளூ கலர் மூக்குத்தி போடுவீங்களா?
ஐயோ அங்க இப்பதான் ஆள்கிட்ட பேசுனீங்க, ஆளுக்கு வாங்க போறேன்னீங்க. இப்போ எனக்கா?
அதான் உங்களுக்கு தான். ம், நான் உங்களுக்கு இது மாதிரி வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சேன்.
ஓகே.
ஆல்மோஸ்ட் நீங்க இப்படி போட்டுறதுனால அது அப்படியே
இல்ல இல்ல
இல்ல இல்ல
வேண்டாம், எனக்கு வேண்டாங்க.
ஏங்க
இல்லைங்க, எனக்கு பிடிக்காது.
இப்படிலாம்
ஒரு நிமிஷத்துல எப்படிங்க உங்களை நான் நம்ப முடியும்? நீங்க யாருன்னே எனக்கு தெரியாதுங்க.
டைம் எடுத்துக்கோங்க.
பத்து நிமிஷம்லாம் என்னால இங்க வெயிட் பண்ண முடியாதுங்க. என் ஃப்ரெண்டு வந்தா நான் கிளம்பிடுவேன்.
ஃப்ரெண்டை போட்டு தள்ளிடலாம். ஃப்ரெண்டை போட்டு தள்ளிடலாம்.
ஃப்ரெண்டு போட்டு தள்ளிடுவீங்களா? ஐயோ,
போட்டு தள்ளிட்டு நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டு கொடைக்கானல்ல போய் செட்டில் ஆயிடுவோம்.
ராமசாமி, நான் உனக்கு என்ன பாத்திரம் பண்ண?
இல்ல இல்லைங்க.
கொடைக்கானல் உச்சி மலையில. எப்படி
எப்படி ஒரு நிமிஷத்துலயே நீங்க எப்படிலாம் பேசுவீங்க எனக்கு புரியல.
நான் ரெண்டு வயசுல இருந்தே பேசுவேன்.
ஓ அப்படியா? காமெடி பண்றீங்களா?
இல்ல இல்ல, காமெடி சின்ன வயசுல இருந்து பண்ண மாட்டேன். காமெடின்னு பாத்தீங்கன்னா காலேஜ் கல்ச்சுரல்ஸ்ல தான் பண்ணிருக்கேன் நானு.
சரி, இப்ப சிரிக்கவா நாளைக்கு சிரிக்கவா?
இல்ல, நீங்க என் கூட இருந்தீங்கன்னா வாழ்க்கை முழுக்க சிரிக்க வைப்பேனே.
பாதகத்தை என்ன ஒரு பார்வையால கொன்ன.
இல்லைங்க, எனக்கு அப்படிலாம் டிராவல் ஆகணும்னு இல்லைங்க.
இங்க டிராவல்லாம் வேணாங்க, நம்ம வாக்ல போவோம். அப்படி நடந்து.
இல்ல இல்ல,
உன்னோட நடந்தா.
ஐயோ, அவ்வளவு பண்ணாதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
நிறுத்துறா ஓனாண்டி.
என்ன தொட்டுட்டீங்களா? கரண்ட்.
ஐயோ, தெரியாம தொட்டுட்டேன், சாரிங்க.
இழுத்துருச்சு, என்னடான்னு பார்த்தா.
ஐயோ, சாரி சாரி சாரிங்க.
மறுபடியும் தொட்டுருங்க.
இல்லைங்க.
ஏங்க, முள்ள முள்ளால எடுக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கீங்க?
இல்ல இல்ல, நான் தெரியாம பண்ணிட்டேங்க.
கேள்விப்பட்டு
இது தெரியாம பண்ணது, தொட்டது.
முள்ள முள்ளால தாங்க எடுக்க முடியும்.
நீங்க வேற இப்படி எல்லாம் வந்தீங்களா, எனக்கு பயமா இருந்துச்சு. ஆ, அதனால. ஆமா.
இப்போ எப்படிங்க?
என்ன எப்படின்னு புரியல.
எனக்கு புரியல.
இல்ல, எனக்கு புரியல.
எனக்கும் தான் புரியல.
என்ன புரியணும்?
இல்ல புரியல.
ஒண்ணும் இல்லைங்க, ஒரே ஒரு விஷயம்
ஆ சொல்லுங்க.
I love யூங்க.
ஐயோ,
லவ் லெட்டரா? எனக்கா? வேணாம், நான் படிக்கணும். படிக்கிற வயசுல நான் லவ் எல்லாம் பண்ண மாட்டேன்.
இது பேர் தான் ரகசிய காதல், அதனால ரகசியமா சொல்றேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஐயோ, ரகசியமா அப்படியே போயிடுச்சு.
நான் என்ன ரகசியமா கூப்பிட்டு மொத்தமாக கொடுத்தேன்?
ஹலோ.
ஏங்க, நீங்க குடிப்பீங்களா வேற?
குடிக்கவே மாட்டேங்க, நான் குடிக்கிற பழக்கமே இல்ல.
பாட்டிலாவும் பாத்திருக்கீங்களா?
குடிக்கிற குடிப்பீங்களான்னு கேக்குறேன்.
வேணுங்களா?
ஐயோ ஏங்க, அவ்வளவுதான். அப்புறம் வீட்டுல சொல்லி ஏதாவது பண்ணிடுவேன் உங்களை.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
என்ன வீட்டுல சொல்லி என்ன பண்ணுங்க? பேசாம மாப்பிள்ளை வாழைக்காய் பொரியல் பண்ணுங்க.
வாழைக்காய் பொரியல கையை காலை கட்டி கூட்டு போயிடுவாங்க.
கையை காலை கட்டி கூட்டு போகணும்.
ஆமா, ஒரு கால் அடிச்சா போதும்.
கூட்டு போய் என்ன பண்ணுவீங்க?
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ஒரு கால் அடிச்சா போதும், உங்களை வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க.
கால் அடிப்பீங்களா?
கால் கால்.
ஓ, ஃபோன் பண்ணா வந்து எனக்கு அப்படி
கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்படிதான். அப்படி
நீங்க எப்படி இருந்தாலும் நான் உங்களை நான் தூக்கிட்டு போக போறேன். இப்போ
தூக்கிட்டு போவீங்களா? எப்படி தூக்கிட்டு போவீங்க பாருங்க.
பார்க்கலாமா?
ஐயோ, ஏங்க ஏங்க, இல்ல இல்ல வேணாங்க, எனக்கு பிடிக்காது அதெல்லாம்.
நான் தூக்கட்டுமா வேணாமா?
வேணாம் வேணாம்.
சரி, தூக்க வேணாமா? இப்போ வேற என்ன பண்ணிட்டோம்?
நீங்க வேற எதுவுமே பண்ணாதீங்க. நீங்க இங்கிருந்து போனாவே போதும் எனக்கு.
எவ்வளவு முக்கினாலும் நடக்காது.
சரி, அதெல்லாம் விடுங்க.
ஓகே.
நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன் உங்களுக்கு, அதுக்கு மட்டும் கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்கன்னா.
என்ன பதில் சொல்லணும் சொல்லுங்க. ஆ.
நீங்க லவ் பண்றீங்க வேற யாராவது?
ஆமா, அப்படியே வச்சுக்கோங்க.
ஆமா இல்ல?
ஆமாங்க.
யார் லவ் பண்றீங்க?
யாரை லவ் பண்ணுவாங்க? ஒரு பையனை தான் லவ் பண்ணுவாங்க, பொண்ணையா லவ் பண்ணுவாங்க?
இப்பதான் பசங்களே பிடிக்காது, வாய் மேலேயே விட்டு வரீங்க.
எங்க ஆளை தவிர மத்த யாரையும் பிடிக்காதுன்னு சொன்னாங்க.
உங்க ஆள் பேர் என்னங்க?
எங்க ஆள் பேர் சசிகுமாருங்க.
அந்த ஆ பரமா உயிர் பயத்தை காட்டிட்டா பரமா அந்த மாதிரியா?
அந்த அளவுக்கு இல்ல, இது சசிகுமார் அவ்வளவுதான். அவருக்கு காமிச்சிருக்கேன் உயிர் பயத்தை.
ஆ உங்களை பார்த்தாலே தெரியுது.
ம், காமிச்சிருக்கேன். தெரியுதா?
காமிச்சிருக்கீங்களாங்க உயிர் பயத்தெல்லாம்?
ஆ, காமிச்சிருக்கேன்.
எனக்கும் கொஞ்சம் காமிங்களேன் ப்ளீஸுங்க.
வேறு நீங்க இப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் காட்ட வேண்டியதுதான்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
இப்போ நீங்கள் க்யூட்டாக இருக்குன்ற ஒரே காரணத்தினால தான் உங்களை நான் எதுவுமே பண்ணாமல் இருக்கேன்.
நான் கியூட்டா இருக்கேன்.
ஆமாம் சத்தியமாங்க.
ப்ராமிஸ் ஐடியாலாம் இல்லை, சும்மா இதோ டைம் பாஸ் பண்ண சொன்னேன்ல நான் தான்.
ம் நீங்கள் எப்படிங்க பசங்களை இப்படி டைம் பாஸ் பண்ணுறீங்க வெக்கமே இல்லாமல்?
ஏங்க நீங்க வெக்கமே இல்லாம வந்து என்கிட்ட டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே, என்ன கேவலமா இல்ல?
இது கேவலமா இல்லையா உங்களுக்கு? ஒரு பையனோட டைம் வந்து பாஸ் பண்ணுறேன்றீங்க, என் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யாருங்க?
ஏங்க உங்க டைம் பாஸ் பண்றதுக்கு நான் யாரும் இல்லைங்க.
ஆ மென்டலாங்க நீங்கள்.
நான் என் டைமை நீங்க வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே.
லவ் சொன்னனா பிடிக்கலையேப்பா எந்திரிச்சு போப்பான்னு சொல்லுங்க.
ஆ, பிடிக்கல எழுந்து போங்கன்னு நான் சொல்லிட்டேனே.
ஆ it's okay.
எனக்கு பிடிக்கலங்க.
சரி நீங்களும் வாங்க போகலாம்,
ஏங்க என்ன ஏங்க கூப்பிடுறேன்?
வாங்க போகலாம். சரி நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகலாம் வாங்க.
நீங்க தான் பிடிக்கலன்னா எழுந்து போகணும். இல்லைங்க, நீங்க தானே சொன்னீங்க பிடிக்கலன்னா மூஞ்சி மேல சொல்ல சொன்னீங்களா, நான் சொல்லிட்டேன்.
ஏன்? ஆமாம். ஆ வேணாம் வேணாம், அவ்வளோதான்.
நீங்க போங்க எழுந்து, எனக்கு வேண்டாம் வேணாம் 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 வேணாங்க.
எதுவுமே வேண்டாமா? சரி இந்த ஃபோன் வச்சுக்கோ.
சரி கொடுங்க, வந்தது வரைக்கும் லாபம்.
ஆ இப்போ இதுதாங்க பொண்ணுங்க. லவ் வேணான்றீங்க.
இந்த மாதிரி பொண்ணுங்களை பத்தி கேவலமா பேசுறதுக்கு தான் இதெல்லாம் பண்றீங்களா?
ஆ அப்புறம் அப்புறம் நீங்கள் எதுக்கு இப்படி பண்ணுறீங்க?
ஏங்க நீங்க தானேங்க கொடுத்தீங்க. ஒருத்தர் கொடுத்தா வாங்கிக்கணும்.
ஆ அப்போ நான் கூட தான் லவ் குத்த வாங்கினீங்களா?
அது அது வேணாங்க எனக்கு. அந்த லவ் ஆல்ரெடி என்கிட்ட லவ் இருக்குங்க, அதனால எனக்கு வேண்டாம்.
அது ஏன் வேண்டாம்? அது மட்டும் ஏன் வேணாம்? அதனால நான் கூட தான் ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டு இருக்கேன், வந்து உங்கள்கிட்ட லவ் சொல்லலை.
ஐயோ,
அடங்கொம்மால.
அந்த பொண்ணுக்கு உண்மையா இருக்கணும்னு உங்க மனசு தோணலையா?
ஆ உண்மையாக தானே இருக்கேன்.
அப்புறம் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க, என்னன்னு சொல்லிட்டு வந்தீங்க?
அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், நான் இன்னொரு பொண்ணை லவ் பண்ண போகிறேன்ட்டு. சரி பார்த்து போயிட்டாடாண்ணா, பார்த்து போயிட்டாடாண்ணா
அந்த பொண்ணு ஒத்துக்கிட்டாங்களா?
அட வெக்கம் கட்டுவீங்களா?
அப்படின்ட்டாங்க.
அந்த பொண்ணு ஒத்துக்கிட்டாங்க. அது எப்படிங்க ஒரு பொண்ணு ஒத்துப்பாங்க?
ஆ சரி நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்களா?
எனக்கு புரியல. எனக்கு சத்தியமா ஒத்துக்க மாட்டேன்.
உங்கள் லவர்கிட்டே கேட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியாமல் எத்தனை பேர்த்து பேசுகிறாருன்னு அப்போ தெரியும்.
அப்படிலாம் இருக்காது.
இருக்கும்.
ஏன் வாழ்க்கை வீண் பண்ணிடாதீங்களா டே கண்ணு. ஐயோ கடவுளே கடவுளே, கண்ணு கண்ணு வேண்டாடா சாமி.
இருக்காதுங்க.
சரி ஒன்றும் இல்லை, புது நம்பர் ஒன்று வாங்கிக்கோங்க.
ஓகேங்க,
ஃபோன் பண்ணி எங்கடா இருக்குன்னு கேளுங்க. நீங்கன்னு சொல்லாதீங்க, எங்கடா இருக்குன்னு யாருன்னு கேட்டுட்டு, ஏய் தெரியலையா, ஓ அவ்வளோதான் நான் மறந்துட்டியான்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருங்க.
ஓகே. ஏங்க இதெல்லாம் எதுக்குங்க நான் பண்ணணும்?
ஃபோனை வச்சிருங்க, நான் சொல்கிறது கேளுங்க, ஃபோனை வச்சிருங்க. எண்ணி பத்து நிமிஷத்தில் ஃபோன் பண்ணி ஐயோ டக்குன்னு ஞாபகம் இல்லை யார் நீங்கன்னு கேட்பாரா இல்லையான்னு பாருங்க.
என்னத்த சொல்றதுன்னே தெரியலடா கண்ணு. கண்ணு கண்ணு டே.
அப்படிலாம் கேட்க மாட்டேன்.
கேட்பாங்க.
ஏங்க இதெல்லாம் நான் எதுக்குங்க ஃபர்ஸ்ட் ப்ரூஃப் பண்ணணும்?
நீங்கள் இப்போ பண்ணலைனாலும் சரி, இப்போ பண்ணலாலும் சரி, கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க.
எங்க லவ் பிரிக்கலாம்னு பிளான் பண்றீங்களா?
நடக் நல்லதுன்னு சொன்னால் கேட்குறீங்களா? என்னத்த போய் சொல்கிறது? சரி
என்னத்த சொல்றேன்? ஏங்க எனக்கு தெரியுங்க நல்லது எது கெட்டது எது.
ஆ நீங்கள் பார்த்துக்கிறீங்களா?
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
சரி அப்போ நான் சொல்கிறதையும் பார்க்குறீங்களா? யூடியூப்பில் போய்ட்டு மிஸ்டர் நம்பர் ஒன்று பார்க்குன்னு போடுங்க,
ஆ சொல்லுங்க. போட்டோ
நம்ம சேனல் வரும்.
சரி, ஒரு யூடியூப் சேனல்.
நீங்க எப்படி பண்றீங்க?
ஏன் தெரியுதா?
ஐயோ,
ஒரு ஃபன் ஷோ இது, சும்மா ஃபன் பண்ணி பார்க்கலான்ட்டு.
நீங்க எப்படி பண்றீங்க?
இந்த வீடியோ போட்டுக்கலாமா?
வீடியோவா? ஐயோ, நான் வேற ரொம்ப கேவலமா பேசிட்டேன்.
பரவாயில்ல, நாங்கள் எடிட் பண்ணி தான் போடுவோம்.
எடிட் பண்ணி தான் போடுவீங்க.
எடிட் பண்ணி போடலாமா? உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you.
ஏங்க இப்படி பண்றீங்க?
இப்போ கை கொடுக்கலாம்ல? ஃப்ரெண்டாக தான் கொடுக்குறேன்.
கொடுக்கலாம்.
ஆ.